நாமக்கல் தொகுதியில் DMK கூட்டணியில் கொங்கு மக்கள் தேசிய கட்சி சார்பில் சூரியமூர்த்தி போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இப்போது அவருக்கு பதிலாக மாதேஸ்வரன் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. லோக்சபா தேர்தல் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள நிலையில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கடந்த வாரம் வெளியிடப்பட்டது. நமது நாட்டில் மொத்தமாக ஏழு கட்டமாக தேர்தல் நடைபெறும் நிலையில் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் எப்போதும் லோக்சபா தேர்தல் இரண்டாம் கட்டத்திலேயே நடக்கும் நிலையில் இந்த முறை முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடைபெறுகிறது. தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடக்க இருக்கிறது. லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதம் கூட இல்லாத நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்கள் பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றன. இதில் DMK கூட்டணி தான் முதல் முறையாக கூட்டணி, தொகுதி பங்கீடு என அனைத்தையும் முடித்து வேட்பாளர்களையும் அறிவித்தது. இதில் DMK கூட்டணியில் உள்ள கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த தொகுதிக்கான வேட்பாளரை சமீபத்தில் அக்கட்சி தலைவர் ஈஸ்வரன் அறிவித்தார். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் சூரியமூர்த்தி நாமக்கல் தொகுதியில் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சூரியமூர்த்தி திமுகவின் உதயசூரியன் சின்னத்திலேயே நாமக்கல் தொகுதியில் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டது. விருப்ப மனு பெற்று நேர்காணல் நடத்தி அதன் பின்னர் ஆட்சி மன்ற குழுவினரால் வேட்பாளர் தேர்வு செய்யப்பட்டதாக ஈஸ்வரன் தெரிவித்தார். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி தாலுகாவைச் சேர்ந்த கொங்கு மக்கள் தேசிய கட்சி மாநில இளைஞரணி செயலாளர் எஸ் சூரியமூர்த்தி கடந்த இரண்டாயிரத்தி ஒன்னு மொடக்குறிச்சி சட்டசபை தொகுதியிலும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெள்ளக்கோயில் சட்டப்பேரவை தொகுதியிலும் சுயேட்சையாக போட்டியிட்டு தோல்வியடைந்தவர். இதற்கிடையே கடந்த சில நாட்களாக சூரியமூர்த்தி தொடர்பான பழைய வீடியோ ஒன்று இணையத்தில் பரவி வந்தது. அதில் அவர் தாழ்த்தப்பட்ட சாதிக்காரன் கவுண்டர் வீட்டு பெண்ணை காதலித்து மணம் முடிக்க நினைத்தால் அவனுடைய தாயின் கருவில் வளரும் போது தாயோடு கருவறுப்போம் என்பது போல பேசியிருந்தார். அவரது இந்த பேச்சு வலைதளங்களில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இருப்பினும் அது பொய்யான வீடியோ தான் என்றும் அதுபோல நான் பேசவில்லை என்றும் சூரியமூர்த்தி விளக்கம் அளித்திருந்தார். இந்த சூழலில் தான் கொங்கு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் வேட்பாளர் மாற்றம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சூரியமூர்த்திக்கு பதிலாக நாமக்கல் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் மாதேஸ்வரன் போட்டியிடுவார் என அக்கட்சியின் தலைவர் ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார்.